Tirunelveli மாநகராட்சி மைய அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற 75வது குடியரசு தின விழாவில் மாநகராட்சி மேயர் PM Saravanan தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். Tirunelveli மாநகராட்சி மைய அலுவலக வளாகத்தில் மேயர் சரவணன் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். முன்னதாக வளாகத்தில் உள்ள அண்ணல் காந்தியடிகள் சிலைக்கு மாநகராட்சி மேயர் PM Saravanan, துணை மேயர் KR Raju, ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞானதேவரா ஆகியோர் மாமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வடகிழக்கு பருவமழையின் போது தூய்மை பணியினை சிறப்பாக பணிகளை மேற்கொண்ட மண்டலத்திற்கு 5 தூய்மை பணியாளர்கள் வீதம் 4 மண்டலத்திற்கு 20 தூய்மை பணியாளர்களுக்கு மாநகராட்சி மேயர் நற்சான்றுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து மாநகராட்சி கல்லணை மகளிர் மேல்நிலைப்பள்ளி, டவுன் பேட்டை மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி, மீனாட்சிபுரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளின் சிலம்பாட்டம், பரதம் மற்றும் கிராமிய குழு நடனம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாநகராட்சி துணை ஆணையாளர் தானுமூர்த்தி அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநகராட்சி மேயர் சரவணன் குடியரசு தின வாழ்த்துரை வழங்கினார். இவ்விழாவில் செயற்பொறியாளர் வாசுதேவன், Tirunelveli மண்டல உதவி ஆணையாளர் லெனின், தச்சநல்லூர் மண்டலம் உதவி ஆணையாளர் பேரின்பம், மேலப்பாளையம் மண்டல உதவி ஆணையாளர் சொர்ணலதா, உதவி ஆணையாளர் கணக்கு பாலசுப்ரமணியன், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாக அலுவலர்கள், கண்காணிப்பாளர்கள், உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள், சுகாதார அலுவலர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், மாநகராட்சி கல்லணை, பேட்டை, மீனாட்சிபுரம் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பள்ளி மாணவிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிறைவாக மாநகராட்சி பொறியாளர் குமரேசன் நன்றியுரை வழங்கினார்.